அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, இந்த நாளில் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, மேலும் இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. நாளும் பொழுது நமக்கு நகருது அப்படின்னாவே கடவுளை நினச்சிதாங்க நகருது. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நினப்பே இப்படி தான் இருக்கும். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு நாளும் கடவுளை குறை சொல்ல மாட்டீங்க. மிஞ்சி போனால் என்ன, போய் அமைதியாக உட்காந்துக்கிட்டு அவர்கிட்ட பேச செய்வீங்க. தெய்வங்கள் தான் உங்களுக்கு துணைங்கிறத பல நேரங்களில் உணர்ந்திருப்பீங்க. இருந்தாலும் மனுஷங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை மட்டும் என்னைக்கு நீங்கள் கைவிட்டதில்லை. ஏன் அப்படின்னா, அவங்க செய்யலைன்னா பரவாயில்ல, நான் செஞ்சுட்டு போகிறேன், அவங்க நம்பாட்டி பரவாயில்ல, நான் நம்பிட்டு போகிறேன். அதாவது கண்ணை முழிச்சுக்கிட்டே பாழுங்கணத்தில் குதிப்பாங்க இல்லையா, அதை தான் இவங்க இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிம்ம ராசிக்காரங்க நான் சொல்கிறது உண்மை தானே. ஏதாவது ஒரு வகையில் போலியான உறவுகள் கூட தான் நீங்கள் வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அது அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், உங்களை பெற்றவங்களாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், கட்டிக்கிட்டவங்க, நீங்கள் பெற்றவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் யாராவது ஒரு உறவுகள் பொய்யாக தான் உங்க கூட இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்க எப்போ நீங்கள் ஏமாறுவீங்க, எப்போ உங்களை வந்துட்டு பாழுங்கணத்தில் தள்ளுறதுக்கு ரெடியாக காத்துட்ருக்காங்க. நிறைய சூழ்ச்சியும் பண்ணியிருப்பாங்க. இன்ன வரைக்குமே இடைஞ்சலுக்கு மேலே இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் அடிப்பட்ட காயம் கூட ஆறி இருக்காது. சொல்ல போனாக்க விழுந்த அடிக்கான கண்ணீர் கூட நமக்கு வந்து இன்னும் கம்மியாக இருக்காது. ஆனால் அடுத்த அடி திரும்ப விழுந்திருக்கும். யார் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க எதுவுமே தெரியாது. சில நேரங்களில் நம்ம உண்மையாக இருக்கிறது தான் தப்பு போலன்னு கூட யோசிச்சிருப்பீங்க. ஒரு மாதிரி யார் மேலே நம்பிக்கை வைக்கிறதுன்னு தெரியாமல், யாரை வந்து ஒதுக்கி வைக்கிறதுன்னு தெரியாமல் உங்களுடைய வாழ்க்கை நிலை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் கடவுளுடைய அனுகிரகத்தினால நிறைய விஷயங்கள் வந்து தப்பிச்சு வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்போது சோர்ந்து போய் இருக்கீங்க. ஆனால் அந்த சோர்வு அப்படிங்கிறது சிங்கத்திற்கு நிரந்தரம் இல்லை. உங்களுடைய தகுதி தராதரம் என்னங்கிறத உங்களுக்கு தெரியாமல் இருக்கீங்க. இப்போது நிறைய இடங்கள்ல நீங்களே தான் தலையை கொடுத்துட்டீங்க. அவங்க நல்லா தட்டி விளையாண்டிட்டு இருக்காங்க. உங்கள் தலையை தொடுறதுக்கே ஒரு தைரியம் வேணும். ஒரு காலத்துல அப்படி தான் இருந்துச்சு. உங்களை பற்றி பேசுகிறதுக்கு, உங்கள் முன்னாடி நிற்கிறதுக்கே அவங்க பயந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இன்றைக்கி அவங்கள பார்த்து நம்ம அந்த நிலைக்கு மாறி இருக்கோம். இதெல்லாம் ஒரு பாயிண்டில் நீங்கள் வந்து யோசிக்கக்கூடிய விஷயம், சரிங்களா? எப்போவுமே சிம்ம ராசிக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? யாரையும் நம்பாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய தகுதி தராதத்தை கீழே இறக்கிடாதீங்க. சிங்கத்துக்கு ஒரு குணம் இருக்குல்ல, வேட்டையாடுறதுக்கு முன்னாடி ஒரு கர்ஜனை இருக்கும்ல, அந்த மாதிரி உங்கள் கோபம் வந்து எல்லை மீறி போகுது. இப்போ ஏன் நீங்கள் பல்ல கடிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத உணர்ந்து அதை வேறு விதமாகவும் வந்துட்டு அடக்க முடியுன்ற வழியை பார்த்துக்கோங்க. நீங்கள் அமைதியாக போனால் தான் அந்த பிரச்சனை சரியாகணும்லாம் கிடையாது, சரிங்களா? உங்களுடைய கோபத்தால் கூட அந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக கோபத்தை வந்து மூட்டை கட்டி வச்சுட்டீங்க.
ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கோபம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, இருக்கணும்னு சொல்ல, நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். நல்லதே நடக்கும். சரிங்க, இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி தொடங்க போகுது? அதுக்கு முன்னாடி திங்கக்கிழமை அப்படின்னாவே சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த நாளில் கட்டாயம் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு மாலை நேரத்தில் போங்க. ஏன்னா காலையில் எப்படியுமே ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் மாலை நேரத்தில் வழிபாட்டை வச்சுக்கோங்க. காலையில் எழுறப்போ வீட்டில் கூட தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் விளக்கேற்றி தீப தூப ஆராதனை காட்டி தீப ஒளியோடைய வெளிச்சத்தை பார்த்து சிவபெருமான மனசார நினச்சிக்கிட்டு உங்களுக்கு வேண்டுதலையும் மனசார நினச்சிக்கிட்டு ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு அமைதியான முறையில் உட்காந்து இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அவர்கிட்ட கோரிக்கையை வச்சுட்டு அன்றாட வேலையில செஞ்சு பாருங்கள். ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், சின்னவங்களா இருங்க, பெரியவங்களா இருங்க, உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது நீங்கள் வேண்டிய வேண்டுதலை கொடுக்கக்கூடியவர். தெய்வங்கள்லேயே உங்களுடைய தகுதி தராதரத்தை பார்க்காம, நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்காம உண்மையாக இவரை நோக்கி நீங்கள் வந்து விரதம் இருக்கீங்க. ஏங்க இத்தனை நாள் நீங்கள் கெட்டவங்களா கூட இருந்துட்டு போங்க, ஆனால் இந்த நாளில் ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிட்டு முழு மனதோட அவரை நினச்சி நீங்கள் வேண்டுதலை வச்சிங்க அப்படின்னா முன்னாடி செஞ்ச பாவத்தையும் பார்க்க மாட்டார், பின்னாடி நீங்கள் செய்ய போகிற பாவத்தையும் பார்க்க மாட்டார். இந்த வழிபாட்டுடைய பலன்களுக்கு மட்டுமே தூக்கிக்கிட்டு உங்களுக்கு காட்சி கொடுப்பார். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு நீங்கள் வேண்டிய வேண்டுதலை கையில் கொடுத்துருவார். மறக்காமல் நாளைய தினத்தில் வீட்லையாவது ஒரு மூணு வில்வி இலையாவது அட்லீஸ்ட் சிவபெருமானுக்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போது சிவபெருமானுக்கு கட்டாயம் ஒரு கைப்பிடி அளவாவது வில்வ இலையை கொண்டுட்டு போங்க. வில்வ இலை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதை கொண்டுட்டு போனீங்க அப்படின்னாவே அவர் உங்களுக்கு வந்து வசமாக்கிடுவார். வசம்னா தப்பாக கிடையாதுங்க, உங்களை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நமக்கு யாராவது இஷ்டப்பட்ட பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்தாக்க அப்படி ஒரு மாதிரி குதிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமானுக்கு வில்வ இலைங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவரை வழிபாடு செய்கிறத மட்டும் நிறுத்திக்காதீங்க. சிவபெருமானுக்கு வெளியே இருக்கக்கூடிய அவருடைய பர்சனல் செக்ரட்டரி நந்தி தேவரை வந்துட்டு மறக்காமல் வழிபாடு செய்யுங்க. உள்ளேயும் பிரகாரத்தை வந்துட்டு சுற்றி வந்ததுக்கு அப்புறமா ஓகேங்களா, வெளியே வந்துட்டு சிவபெருமானுக்கு முன்னாடி இருக்கிற நந்தி தேவருடைய இரண்டு கொம்பு இருக்கு இல்லைங்களா, அவருக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு அந்த கொம்புக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கேப்பில் சிவபெருமானுடைய வழிபாடு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அடுத்த வார வழிபாட்டுக்குள்ளேயே நீங்கள் வேண்டின வேண்டுதலுக்கான ஒரு அச்சாரம் எழுதப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வந்துட்டு கோயிலை விட்டு வெளியே வரலாம். பவர்ஃபுல்லான பரிகாரம் கட்டாயம் பண்ணுங்கள். ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் வேண்டுதல் வைங்கன்னா சொல்ல அக்செப்ட் பண்ணுறதில்ல. பரிகாரம் சொன்னாக்கா உங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சி போன ஒரு வார்த்தை போல். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிற வார்த்தை நல்ல வார்த்தையாக பயம்புறுத்திக்கிட்டு அங்கே போங்க இங்கே போங்க இவ்வளோ செலவு பண்ணுங்க இதை பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆயிரம் லட்சக்கணக்கில் வாங்கினா மட்டும்தான் அது உண்மையான ஜோசியர்னு நம்பிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது.
உண்மையான ஜாதகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், உண்மையாக வந்துட்டு பரிகாரம் சொல்கிறவங்களா இருக்கட்டும், அதை பணத்தை பேஸ் பண்ணி மட்டும் யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு அப்படி பணத்தை மட்டும் மோட்டிவ் பண்ணி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வாங்கிக்கிட்டு ஒரு பரிகாரத்தை பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது உண்மைன்னு நம்பிடாதீங்க. அதில் வந்து கடவுளுடைய பக்தின்னு இருக்காது, உங்களுக்கான வழிகாட்டுதல் இருக்காது. சரிங்களா? அதுக்குன்னு எல்லாரையும் நான் தப்பு சொல்ல கிடையாது. உண்மையை நம்பி வாழ்க்கை வாழுங்க. நான் சொல்கிறது என்னன்னாக்கா, நீங்கள் அங்கே போகணும் இங்கே போகலாம் கிடையாது. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை கூட மனசார எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும் சரி, உண்மையாக வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? நிறைய பேசிட்டும் விருப்பம் இருந்தால் பாருங்கள், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நாள் குடி பலன்களை மட்டும் பார்க்கலாம், தப்பு கிடையாது. இது எல்லாருக்கும் நான் சொல்லிங்க, ஒரு சிலர் நினைக்கிறாங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்ம சிம்ம ராசிக்கு ஒரு வரியில் சொன்னாக்க உற்சாகமான நாள். தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக உற்சாகமான நாளாக தான் அமைஞ்சிருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? அடுத்த உறவுகள்லேயே உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் இன்னைக்கு அன்பும் ஆதரவும் பெருகும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உணவு மற்றும் தண்ணீர் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? வெளி உணவுகளை சுத்தமாக தவிர்த்துடணும். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. சத்தான உணவுகளை எடுத்துக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க. ஏனோ தானோன்னு சாப்பாடு எடுத்துக்க வேண்டாம். சிலருக்கு இன்னைக்கு பொருளாதார ரீதியாக பார்த்தோம்னாக்கா ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு கட்டாயம் இன்னைக்கு தங்க நகை வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. அடுத்து அந்த நாள்லேயே மாலை நேர பொழுது அப்படிங்கிறது உறவுக்காரருடைய வருகையினால் வீட்டில் வந்து மகிழ்ச்சி உருவாகும். அது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி மற்றும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. மேலும் சொன்னாக்க இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாத்தையுமே இன்றைக்கி அடைவீங்க. தொழிலையும் நீங்கள் நினைத்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. பணவரவு அதிகரிக்கும். இந்த நாளில் மன மகிழ்ச்சி கொள்வீங்க. அடுத்த நடைபாதை வியாபாரிகளுக்கு கூட சின்ன முதலீட்டில் அதிக லாபத்தை பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியாக பரபரப்பாக இருப்பீங்க. பங்குச்சந்தை பரிவர்த்தனை இருக்கிறவங்களுக்கு பெருந்தொகையை முதலீடு செய்வீங்க. இதன் காரணமாக பெருத்த லாபமும் உண்டாகும். குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க பேச்சுக்களில் நிதானம் இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி நடக்கணுங்கிறத யோசித்து பேசுங்க. நீங்கள் விளையாட்டாக பேசுவீங்க, அது வினையாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ அது வேண்டாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி அடைவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளால் அனுகூலமான பலன் உண்டு. திட்டமிட்டு செயல்படுவீங்க, அது வெற்றியை கொடுக்குங்க. இந்த நாளில் பொருளாதார ரீதியாக பார்த்தோம்னா உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய பணிகளில் ஆர்வம் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மறையும். பார்வை தொடர்பான இன்னல்களும் குறைய போகுது. சிந்தனையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்களால் அனுகூலமான பலன் உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கலகலப்பான சூழ்நிலை இருக்குது.
உங்களுடைய உறவுக்காரர்கள் வகையிலும் சரி, குடும்பத்து வகையிலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, எல்லா வகைகளிலும் சிம்ம ராசிக்கு இந்த நாள் சிறப்பான நாள். அன்பும் ஆதரவும் பெருகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு சிறப்பான நாள். வீட்டை நிர்வாகம் செய்கிறவங்களுக்கு, இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிட சூழல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் கைக்கூடி வரும். இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தொழில் ரீதியாக முன்னேற்றம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய சாதுரியத்தினால சவாலான விஷயம் கூட சாதாரணமாக முடிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் மேலிடத்துல உயர்ந்திருக்கும். ஆனால் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ நிதானம் தேவை. யாருக்கும் வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. இது அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த நாளில் சிம்மராசி சேர்ந்த யாராக இருந்தாலும் சரிங்க, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. குறிப்பாக இந்த வாக்குறுதியை வச்சு தான் நிறைய பேர் உங்களை சூழ்ச்சி வலைக்குள்ளே மாட்ட விட்டுருக்காங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, கொடுக்கல் வாங்கல், இந்த விஷயத்தெல்லாம் சுத்தமாக சிம்மராசி மூட்டை கட்டி பரன் மேலே போட்டுடுங்க. அடுத்தா இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் காவி நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை ஆடைகளாக பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு பொருட்களையாவது இந்த கலரில் கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும், அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது ஒத்துழைப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. புதுசாக ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. குறிப்பிட்டு சொன்னாக்கா திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய நாள். நேற்றைய எண்ணங்கள் கூட இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த பூரம் நட்சத்திரம். உங்களுடைய மனசு தெளிவாகும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வீண் வாக்குவாதங்கள் மட்டும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு பேசணும்னா உங்களுடைய பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. ஒரு வரியில சொல்லணும்னா உங்களுடைய இன்னல்கள் எல்லாமே மறையக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. எல்லா விதங்களையும் கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இருக்கு. பிறரை நம்பி எந்த ஒரு வேலையிலையும் இறங்கக்கூடாது. பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரம் விருத்தியாகும். ஆக மொத்தத்தில் நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த நாள் சிம்ம ராசிக்கு வெற்றிகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த நாள் சிறப்பான நாளாக அமையட்டும். இந்த நாள் மட்டுமில்லைங்க, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிறப்பான நாளாகவே அமையறதுக்கு வாழ்த்துக்கள். கடவுள் துணை வருவாங்க. ஓம் நமக் சிவாய. நன்றி.